திரு நனிபள்ளி திருஞான சம்பந்த பெருமான் போற்றி பரவப்பட்ட தலம். திருஞான சம்பந்த பெருமானுடைய தாயார் பிறந்த ஊர் என்று இதை சொல்வார்கள். அதனால்தான் அந்த திருக்கோலாக்காவுக்கு போய் ரெண்டாம் பயணம் மேலே வந்த பிறகு நனிப்பள்ளியிலிருந்து இங்கே உள்ள பெருமக்கள் எல்லாம் அங்கே சீர்காழி வந்து ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருள வேண்டும் என்று கூற தகப்பனாருடைய சிவபாத இருதயரின் தோள் மேல் அமர்ந்து வந்து அங்கே தொலைவில் வரும்பொழுதே இது அங்கே சோலையாக தெரிகிறது, என்ன ஊர் என்று ஞானசம்பந்தர் வினவ அதுதான் நனிபள்ளி என்று சொல்ல அங்கிருந்தே காரைகள் கூகை முல்லை கலைவாகை ஈகை படர்தொடரி கள்ளி கவினி சூறைகள் பம்மி வெம்மு சுடுகாடமர்ந்த சிவன்மேய செல்வ நகர்தான் என்று அந்த ஒரு திருப்பதிகத்தை திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்திருக்கிறார். அற்புதமான ஒரு திருப்பதிகம். இது முகப்பு மண்டபம், ராஜகோபுரம் இல்லை. ராஜகோபுரம் கட்டுவதற்காக அடித்தளம் பழைய காலத்திலே போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அது கட்டாமல் அப்படி இருக்கிறது. இந்த விநாயகர் ஆலயமும் அடுத்து ஒரு நந்தி தேவருக்கான ஆலயமும் ஆலயத்திலிருந்து வெளிப்புறத்தில் இருக்குது. இது வந்து ஏற்கனவே ஒரு இன்னொரு சுற்றுச்சுவர் இருந்திருக்கலாம் என்று கருத இடம் இருக்கிறது. இப்படி எந்த கோயில்லையும் ஆலய வளாகத்திற்கு அடுத்ததாக இல்லை. அதனால் இதையும் உள்ளடக்கி ஒரு சுற்றுமதில் இருந்திருக்கலாம். ஏன்னா நனிபள்ளி என்றால் அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம். அங்கே கர்ப்பகிரகமே ஆணை வந்து லிங்க திருமேனியை வலம் வரும் அளவிற்கு அவ்வளவு அகலமாக இருக்கும். இந்த விமானம் மிகவும் சிறப்புடையது. அவ்வளோ பெரிய விமானம். சிவாய நம. நனிபள்ளி சிவாலயம். சிவாய நம, சிவாய நம. மாலை நேரம். சிவ சிவா. இது அம்பிகை, இரண்டு அம்பிகை சன்னதி இருக்குது. இது கிழக்கு பார்த்த ஆலயம். அது தென்புறமாக மேற்கு நோக்கிய திசையிலே அம்பிகை தனி ஆலயமாக அமைந்திருக்கிறது. இது திருமடைப்பள்ளி. சிவ சிவா. திரு நனிபள்ளி சிவாலயம். நற்றுணையப்பர். திரு ஞானசம்பந்த பெருமானுடைய தாயார் பகவதியார் பிறந்த ஊர் என்று சொல்வார்கள். இது முகப்பு மண்டபம். சென்ற குடமுழுக்கு கோவை திரு வசந்தகுமார் அவர்கள், இந்த ஊரைச் சேர்ந்த திரு வீரமணி அவர்கள் கிராமத்தோரோடு இணைந்து முன்னெடுத்து சென்று நிறைவேற்றினார்கள். அது அங்கே சுவாமி விமானம், மிகப்பெரிய விமானம். கருவறையிலே யானையே வந்து மூலமூர்த்தியை சுற்றி வரத்தக்க அளவுக்கு இடம் உள்ளது என்று சொல்வார்கள். சென்ற குடமுழுக்கின் பொழுது நாங்கள் எல்லாம் அதை நேரடியாக அதை அனுபவத்தால் பார்த்தோம். சிவாய நம. சுந்தரமூர்த்தி சாமிகளும் ஒரு திருப்பதிகம் போட்டிருக்கிறார். ஞானசம்பந்தர் ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். ஊனமில் காழிதன்னுள் உயர் ஞான சம்பந்தருக்கு அன்று ஞானம் அருள் புரிந்தான் நன்னும் இடம் நனிபள்ளியதே என்பது சுந்தரமூர்த்தி சாமிகள் வாக்கு. அகச்சான்றாக ஒரு சான்றாக அந்த அம்பிகை எண்ணறிய சிவஞானத்தை குழைத்து உன்னடிசில் என்று ஊட்டிய அந்த வரலாற்றை சுந்தரமூர்த்தி சாமிகள் உவந்து இது ஞானசம்பந்த பெருமானுடைய தாயார் அவதரித்த ஊர் என்பதால் அதை பதிவு செய்திருப்பதாக அப்படி தோன்றுகிறது. உள்ளேயே நந்தவனம் எல்லாம் அமைத்திருக்கிறார்கள். இந்த ஊரிலே திரு வீரமணி என்ற ஒரு சிவனடியார் அவர்கள் இருக்கிறார்கள். அது சென்ற திருப்பணியின் போது இந்த அம்பிகை கோயிலை முழுவதுமாக அவர்கள் எடுத்து வண்ணத்தை குழைத்து அப்படியெல்லாம் ஆசை ஆசையாக செய்தார்கள். இப்பொழுதும் அடுத்த திருப்பணி இப்போ ஊர் மக்களை எல்லாம் இணைத்து செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு அனுமதி கிடைத்திருக்கிறதா என்று தெரியவில்லை. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. மாலை நேரம் 5:45 மணி ஆகிறது. சிவாய நம. நான் இது தென்புற பகுதியிலிருந்து இதை எடுத்திருக்கிறேன்.